சுந்தர் சி இயக்கி நடித்து கடந்த வாரம் வெளியானது அரண்மனை 4 படம். மிகப்பெரிய ப்ரொமோஷன்களுக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன இப்படம் ரசிகர் மத்தியில் பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்நிலையில் அரண்மனை 4 படம் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு துவக்கம் முதலே தமிழ் சினிமாவில் வெளியான படங்கள் எதுவும் பெரிய அளவில் ஹிட் கொடுக்கவில்லை. தேர்தல் உள்ளிட்ட காரணங்களால் பெரிய நடிகர்களின் படங்கள் ரிலீஸ் செய்யப்படாமல் தள்ளி வைக்கப்பட்டன. இதனிடையில் பிற மொழி படங்கள் இங்கு தமிழ்நாட்டில் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்தன. இதனால் தமிழ் சினிமாவை எந்த ஹீரோ படம் காப்பாற்றப் போகிறது என்ற பேச்சு கோலிவுட் சினிமாவில் எழுந்தது. பல பெரிய ஹீரோ மற்றும் பட்ஜெட் படங்கள் இந்த லிஸ்டில் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் கடந்த வாரம் ரிலீஸ் ஆகியுள்ள அரண்மனை 4 படம் நல்ல விமர்சனங்களை பெற்று வருகின்றன. இதனால் தமிழ் சினிமாவை சுந்தர் சி காப்பாற்றிவிட்டதாக சோசியல் மீடியாவில் மீம்ஸ்கள் பறந்து வருகின்றன. இப்படி பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வரும் அரண்மனை 4 படத்தின் வசூல் குறித்து லேட்டஸ்ட் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முதல் நாளில் இப்படம் 4 கோடிக்கு மேலும், இரண்டாவது நாளில் 6 கோடிக்கு மேலும் வசூலித்துள்ளது. இதனையடுத்து நேற்றைய தினம் விடுமுறை தினம் என்பதால் 7 கோடி வரை வசூல் செய்துள்ளது. மொத்தமாக 3 நாட்களில் 17 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. இந்த ஆண்டு துவக்கத்தில் பொங்கலை முன்னிட்டு கேப்டன் மில்லர், அயலான் ஆகிய படங்கள் ரிலீஸ் செய்யப்பட்டன. இந்த 2 படங்கள் தான் இந்த ஆண்டின் முதலாம் நாள் அதிகம் வசூலித்து இருந்தன. இதனையடுத்து அரண்மனை 4ஆம் பாகம் முதல் நாளில் அதிகம் வசூலித்த சாதனையை படைத்துள்ளன. சுந்தர் சி இயக்கி நடித்துள்ள அரண்மனை 4 படத்தில் தமன்னா, ராஷி கண்ணா, கோவை சரளா, VTV Ganesh, Yogi Babu உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். அரண்மனை சீரீஸிலும் இடம்பெறும் அத்தனை ஹாரர் காமெடிகளும் தற்போது 4ஆம் பாகத்திலும் இடம்பெற்றுள்ளன. கடைசியாக வெளியான 3ஆம் பாகம் பெரிய அளவில் வரவேற்பை பெறாத நிலையில் அரண்மனை 4 படம் ஹிட் அடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சுந்தர் சி இயக்கத்தில் உருவான அரண்மனை 4 திரைப்படம் மே 3ஆம் தேதி வெளியாகி சக்கைப்போடு போட்டு வருகிறது. இந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய சுந்தர் சி, உன்னை தேடி படத்தை இயக்கிய போது ajithுடன் இருந்த அனுபவத்தையும் அவரின் உடல்நிலை குறித்து பல விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டார். சுந்தர் சி இயக்கத்தில் இதுவரை அரண்மனை 3 பாகங்கள் வெளியாகி வெற்றி பெற்ற நிலையில் இத்திரைப்படத்தின் 4ஆம் பாகம் வெளியாகியுள்ளது. பேய் அமானுஷ்யங்களை கதைக்களமாக கொண்ட இந்த படத்தில் சுந்தர் சி, தமன்னா, ராஷி கண்ணா, கோவை சரளா என பலர் நடித்துள்ளனர். இத்திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. முன்னதாக அரண்மனை 4 ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுந்தர் சி ajith பற்றி பல விஷயத்தை பேசியுள்ளார். அதில் உன்னை தேடி படத்தை எடுத்த போது பாடல் காட்சிக்காக நாங்கள் நியூசிலாந்தில் 15 நாட்கள் படப்பிடிப்பு நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. அப்போது அவர் முதுகு வலி பிரச்சனையாக இருக்கிறது, இதனால் முதுகில் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார். எனக்கு அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர் இன்னும் 7 நாளில் அப்ராடில் செட்டில் ஆக போகிறார், அதற்குள் நான் ஆபரேஷன் செய்தாக வேண்டும் என்றார். அது மட்டுமல்லாமல் அறுவை சிகிச்சைக்கு பின் உட்கார முடியாத நிலை ஏற்படலாம், இதனால் இருக்கும் போதே அனைத்தையும் எடுத்துவிடுங்கள் என்றார். இதனை தயாரிப்பு தரப்பிடம் கூறினால் அவர்கள் சம்மதித்தாலும் இல்லை என்றாலும் அடுத்தடுத்த இழப்புகள் ஏற்படும். இதனால் ajith சார் என்னிடம் கூறியதால் படப்பிடிப்பை விரைவாக முடிக்க திட்டமிட்டேன். நியூசிலாந்தில் அந்த நேரத்தில் 22 மணி நேரம் சூரிய வெளிச்சம் இருந்ததால் இரவு பகல் பார்க்காமல் ஒரே வாரத்தில் ajithின் பகுதிகள் அனைத்தும் படமாக்கப்பட்டு அவரை அனுப்பி வைத்தோம். அவரின் வலி எனக்கு அவர் சொல்லும் போது புரியவில்லை. ஆனால் அவருக்கு முதுகில் இருக்கும் பிரச்சனையால் கால்களில் உணர்ச்சியே இல்லை. நாம் ரோட்டில் நடந்தால் அடுத்தடுத்த அடியெடுத்து வைத்து நடந்து கொண்டு இருப்போம். ஆனால் அவர் தரையை பார்த்துதான் அவர் காலடியை எடுத்து வைப்பார். ஏனெனில் அவர் கால்களை எங்கு வைத்தோம் என்ற உணர்ச்சியே இருக்காது. அவரின் வாழ்க்கை பல வேதனைகளை கடந்தது.
ஆனால் அந்த வேதனையை கடந்து சாதனையாக்கியிருக்கிறார் என்று சுந்தர் சி அந்த பேட்டியில் கூறியுள்ளார். சுந்தர் சி இயக்கத்தில் அஜித்குமார், மாளவிகா, சிவகுமார், மனோரமா, விவேக், கரண், ஸ்ரீவித்யா, வினு சக்கரவர்த்தி, அல்வா வாசு உட்பட பலர் நடிக்க 1999 வெளியான படம் உன்னை தேடி. இந்த படத்தில் வரும் காற்றாக வருவாயா என்ற பாடல் படப்பிடிப்பின் போது நடந்த சம்பவத்தை தான் சுந்தர் சி அந்த பேட்டியில் பகிர்ந்து கொண்டார்.